சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஜூன் பத்தொன்பது. குற்றம் சாட்டும் குந்தகன். கடவுள் தேர்ந்து கொண்டவர்களுக்கு எதிராய் யார் குற்றம் சாட்ட இயலும்? ரோமர் எட்டு முப்பத்தி மூன்று. பிசாசின் பெயரே சகோதரர் மீது குற்றம் சாட்டுகிறவன் என்பது. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு பத்து. இதை அவன் பகலும் இரவும் செய்து கொண்டே இருக்கிறான். இதை எதிர்த்து எப்பொழுதும் கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்து. இடையறாது குற்றம் சாட்டுகிறவன் பிசாசு, இடைவிடாது பரிந்து பேசுகிறவர் கிறிஸ்து. தனது பாவங்கள் என்னவானது என்பதை விட முக்கியமான அறிவு கிறிஸ்தவனுக்கு வேறில்லை. தான் காணாமற் போனதை அவன் உணர்ந்து கண்டபடி நடப்பதிலிருந்து மனம் திருந்தி கிறிஸ்துவை தனது இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொண்ட அதே நொடியில் அவனது பாவங்கள் யாவும் நீக்கப்பட்டன. அவனது பாவங்களை கடவுள் தமது முகத்திற்கு பின்னால் எறிந்து விட்டார். தமது முதுகிற்கு பின்னால் எறிந்து விட்டார். மேகத்தைப் போல் அகற்றிவிட்டார். கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள தூரமாய் விலக்கிவிட்டார். ஆழ்கடலில் அமிழ்த்திவிட்டார். நமது பாவங்களை அவர் மன்னித்ததோடல்லாது மறந்தும் விட்டார். எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி நான்கு. நினைக்க மாட்டேன் என்று கடவுள் சொல்பவைகளை நினைக்க உங்களுக்கு என்ன உரிமை? நீங்கள் ஒருபோதும் பாவமே செய்யாதது போல கிறிஸ்துவின் இரத்தம் உங்களை பனியைப் போல வெண்மையாக்கிற்று. ஏசாயா ஒன்று பதினெட்டு. நீதிமானாக்கப்படுதல் என்பதின் பொருள் இதுதான். நீங்கள் வெறுமனே மன்னிக்கப்படவில்லை, முழுவதும் நீதிமானாக்கப்பட்டு விட்டீர்கள். பரிசுத்தமான கடவுளின் அனைத்து நிபந்தனைகளையும் கிறிஸ்து நிறைவேற்றி அவரை திருப்திப்படுத்தி விட்டார். இயேசுவின் இரத்தம் உங்களை கழுவியதோடு உங்களை மூடிக்கொண்டும் இருக்கிறது என பிசாசிடம் சொல்லுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு பதினொன்று. ஆதாம் பாவம் செய்த பிறகு அல்ல, உலகம் தோன்றுவதற்கு முன்னரே உலகின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு விட்டார். உலகம் முடிந்த பின்னரும் யுகாயுகமாய் இந்த நற்செய்தியே பாடலாய் துனிக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்று எட்டு. தனக்கு பாவமில்லை என்று எந்த விசுவாசியும் சொல்ல முடியாது. அவன் அப்படி சொன்னால் அது தன்னையே ஏமாற்றுவதாகும். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது.
செய்ய வேண்டியவற்றை செய்யாதது என்னும் பாவங்கள் வெளிப்படையாய் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவைதான் செய்யக்கூடாதவற்றை செய்தது என்னும் பாவங்களை விட அதிகமாயிருக்கும். இம்மானுவேலின் இரத்த வெள்ளத்தில் அமிழ்ந்திருப்பதே வெற்றி. கடவுள் நம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? இறந்து ஏன் உயிருடன் எழுப்பப்பட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிறாரென்றோ? ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு வரை. பிசாசு உங்கள் மீது குற்றம் சாட்டும் போது அவன் காதில் இந்த வேத பகுதியை கத்துங்கள். வாலை சுருட்டி கொண்டு உயிர் தப்ப ஓட்டம் பிடிப்பான்.
பாபமோ மரணமோ நரகமோ பேயோ பயந்து நடுங்கிட ஜெயம் சிறந்தோ. சாபமோ தீர்த்தார் சர்க்குருநாதன் சஞ்சலமினியேன் நெஞ்சமே மகிழாயன் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே.
ஞா. சாமுவேல் ஐயர், தரங்கம்பாடி.